பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிறது போல நேற்று மாநிலத்தின் முதலமைச்சரும் மாநிலத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் சட்டமன்றத்தில் காரசார விவாதத்தில் ஈடுபட்டாங்க. அந்த காரசார விவாதத்தினுடைய முடிவுல என்ன தீர்வுக்கு இவங்க கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எல்லாரும் முன்னாடி இருக்கு. மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவுக்கு உட்பட்ட அரிட்டாப்பட்டி, நாயக்கன்பட்டி உள்ளிட்ட ஒரு பதினோரு கிராமங்களை ஒட்டுமொத்தமாக சூறையாடுவதற்காக மத்திய அரசு ஒரு திட்டத்தை அமல்படுத்துறாங்க. அந்த திட்டத்திற்கு எதிராக நேற்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படுது. ஒருமனதாக எல்லா கட்சிகளும் சேர்ந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றாங்க. அந்த தீர்மானம் நேற்று நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டியதா இல்ல முன்பாகவே நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டுமா? அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூருக்கு பக்கத்தில் இருக்கிற அரிட்டாப்பட்டி, நாயக்கன்பட்டி உள்ளிட்ட ஒரு பதினோரு கிராமங்களை மத்திய அரசாங்கம் வந்து டங்ஸ்டன் கனிமத்தை எடுப்பதற்காக அந்த இடத்தை தேர்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பிப்ரவரி மாதம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. பிப்ரவரி மாதமே இதுக்கான ஏலம், அதாவது டெண்டர் விடப்படுது அப்படின்ற ஒரு அறிவிப்பை மத்திய ஒன்றிய அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அறிவிப்புக்கு எந்தவித எதிர்ப்போ எந்தவித ஆட்சேபனையோ இந்த தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக இதுவரை கொடுக்கப்படலை அப்படிங்கிற செய்தி கடந்த நவம்பர் மாதம் வரைக்கும் இருந்துச்சு. அப்போ அதுக்கான ஆய்வுகள், அந்த டங்ஸ்டன் கனிமம் எவ்வளவு இருக்கு, அதுக்கான முன்னேற்பாடுகளை எந்தெந்த நிறுவனத்துக்கு ஏலம் விட போறாங்க அப்படிங்கிற அந்த செய்திகள் பரவும் பொழுது மக்கள் தானாக வெகுண்டெழுந்து போராடுறாங்க. ஏன்னா அரிட்டாப்பட்டி கிராமம் அப்படிங்கிறது அந்த பகுதியில் இருக்கிற அந்த பதினோரு ஊரும் ஒட்டுமொத்தமாக ஒரு பூங்கா போல, ஒரு சோலை போல இருக்கக்கூடிய ஒரு நகரம். அதில் வந்து அரிய வகை மலைகள் இருக்குது. அதில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான நம்முடைய வரலாற்று குறிப்புகள் இருக்கு. மிகப்பெரிய ஒரு பல்லுயிர் சூழல் வாழக்கூடிய அந்த அரிட்டாப்பட்டி பகுதியை எதுக்காக இவங்க தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது அதுல இருந்தே தெரியுது. ஏன்னா டங்ஸ்டன் கனிமம் அதிகமாக அங்கே இருக்கு. அந்த மலைகளின் இடுக்குகள் உள்ள டங்ஸ்டனுடைய அந்த இது அதிகமாக இருக்கிறதுனால இங்கிருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதாவது கனிம வள திருத்த சட்டம்னு சொல்லி அந்த கனிம வள திருத்த சட்டத்தில் இந்த டங்ஸ்டன்லாம் எடுக்க போறோம், இருபத்தி ரெண்டாவது பாயிண்டாக வந்து டங்ஸ்டன் எடுக்கிறதையும் சேர்த்திருந்தாங்க. ஆனால் அது அரிட்டாப்பட்டியில தான் எடுக்க போறாங்களா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. எந்த பகுதியை தேர்வு செஞ்சிருக்காங்க, எந்த பகுதியில் போய் கனிமங்களை எடுக்க போறாங்க அப்படிங்கிற எந்த விவரமும் யாருக்கும் தெரியல. ஆனா பிப்ரவரி மாதம் அறிவிச்சிருக்காங்க, மதுரை மாவட்டத்தில் மேலூர் தாலுகாவில் அரிட்டாப்பட்டி, நாயக்கன்பட்டி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா ஊர்களில் இருந்தும் டங்ஸ்டன் கனிமத்தை எடுக்க போறோம், இதுக்கான டெண்டர் கோடப்படுது அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அன்னைக்கே மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் தான் மக்களுக்கு ஒண்ணுன்னா உடனே கடல்ல இறங்கி ஓடுவார். அவங்க அப்பா வந்து கடல்ல வந்து தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மிதப்பாரு. அப்படிப்பட்ட மாநிலத்தின் முதலமைச்சர் நமக்கு வாச்சிருக்கிறாரு. நமக்கு வாச்சதெல்லாம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மாதிரி இப்படி ஒண்ணு வாச்சிருக்கு. இந்த வாச்சிருக்கிற முதலமைச்சர் கட்டாயம் இந்த கனிம வளத்தை, இந்த கனிம வள சுரண்டலை தடுத்து நிறுத்திடுவாரு. அங்க இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு. அங்க இருக்கிற இயற்கை சூழலையோ பல்லுயிர் பெருக்கத்தையோ இல்ல பல்லுயிர் சூழலையோ அவர் உடைக்க மாட்டாரு, அங்க இருக்கிற மலைகளை உடைக்க மாட்டாங்க, ஏன்னா மலை மூலிகை மகாதேவங்க எல்லாம் திமுக நிறைய பேர் இருக்காங்க, ஆனாலும் மக்களுக்காக இந்த மகாதேவன் நிப்பாரு அப்படின்னு இந்த மகான மகாதேவன் சகாதேவன் கதை போல இவர்களை நம்பி அந்த மக்கள் நின்னாங்க. ஆனால் இவர்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க, ஆய்வு மேற்கொள்ள போறாங்க அப்படின்னு மக்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க. அதுல அந்த பகுதியில் இருக்கிற திருவாளர் மூர்த்தி அவர்கள், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வந்து போய் பங்கேற்கிறாரு. அவர்கிட்ட அந்த மக்கள் கோரிக்கைகளை வைக்கிறாங்க, உங்க அரசாங்கத்தின் மூலியமாக உடனடியாக இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்துங்க, இங்க பல உயிர்கள் வாழ்றோம், இங்க பல குடும்பங்கள் வாழுது, பல கிராமங்கள் இருக்கு, இங்க வரலாற்று ஆவணங்கள் இருக்குது, வரலாற்று குறிப்புகள் இருக்குது, இங்க பல ஏரிகள் இருக்குது, கிட்டத்தட்ட இருநூறு நீர்நிலைகள் இருக்குது, இந்த இருநூறு நீர்நிலைகள் இந்த ஒட்டுமொத்தமாக எல்லாமே பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு அந்த மக்கள் கோரிக்கை வைத்த பிறகுதான் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்திக்கே தெரியுது, ஐயோ இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கா அப்படின்னு. ஏன்னா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருக்கிற மே மூர்த்தி அவர்கள் பத்திரப்பதிவுல என்ன வேலை பண்ணலாம், அங்கிட்டு எங்கிட்டு டபுள் பாஸ் வேலை காட்டலாம், இங்கிட்டு எப்படி போடலாம், அங்கிட்டு எப்படி ஆட்டையை போடலாம், இந்த நினைப்பிலே இருந்திருப்பார் போல இருக்கு. மக்கள் போராட ஆரம்பித்த பிறகுதான் ஒரு அமைச்சருக்கே தெரிய வருது இப்படி ஒரு திட்டம் வரப்போகுதுங்கிறது. மக்களுக்கு தெரிந்த பிறகுதான் அமைச்சருக்கு தெரிய வருதுன்னா நீங்க எதுக்கு அமைச்சர், உங்களுக்கு எதுக்கு அரசாங்கம், உங்களுக்கு எதுக்கு உளவுத்துறை, உங்களுக்கு எதுக்கு இத்தனை துறை அமை அதிகாரிகள், இவ்வளவு பேர் எதுக்கு? அதுக்கு உடனே அவர் வந்து போராட்டத்தில் பங்கேற்று உடனே முதலமைச்சர்கிட்ட நான் கோரிக்கை வைக்கிறேன், உடனடியாக இதை தடுத்து நிறுத்திடுவோம் அப்படின்னு. இப்ப இதுக்கான விவாதம் நேற்று சட்டமன்றத்தில் நடக்குது. ஒரு வழியா தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க, டங்ஸ்டன் நிறுவனம் அங்க வராது. அதுவும் யாருக்கு கொடுத்திருக்காங்க? வேதாந்தாவினுடைய துணை அமைப்பா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு. வேதாந்தாக்காக எதுக்காக திமுகவும் அதிமுகவும் இப்படி வரிஞ்சு கட்டிட்டு வேலை செய்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏற்கனவே ஸ்டெர்லைட் ஆலையை திறந்து வச்சது, அந்த இதுக்கு அனுமதி கொடுத்ததுல இருந்து எல்லாமே இதுல வந்து திமுக அதிமுக ரெண்டு பெரும் கட்சிகளுடைய மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதன் மூலியமாக அங்க இருக்கிற தூத்துக்குடி மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. கடைசியில் அது போராட்டமாக மாறுது. நூறு நாள் போராட்டம் முடிந்த பிறகு பதிமூணு பேர் கொல்லப்படுறாங்க. அதை வந்து டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னு அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் தத்தி edappadi பழனிசாமி சொன்னார். ஆனா இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் அந்த மாதிரி ஸ்டெர்லைட் நிறுவனம், இந்த மாதிரி வேதாந்தா நிறுவனங்கள், இந்த நிறுவனத்துக்கு வந்து நம்ம எந்த இதையும் அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு நம்பி இருந்தா, பேக்கரி டீலிங் சொல்லுவார்ல வடிவேலு, அந்த மாதிரி பேக்கரி டீலிங் பண்ணிட்டு அதை அனுமதி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதை எதிர்ப்பு தெரிவிக்காம அமைதி காத்துட்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. இப்போ அந்த தீர்மானத்தின் முடிவுல இங்க வந்து என்ன நடந்தாலும் சரி, அதுவும் முதலமைச்சர் வந்து வெகுண்டெழுந்து கோபம் கொண்டு சொல்றாரு, என் பதவியே போனாலும் சரி நான் வந்து இதை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இதை வந்து ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன், என் பதவி போனாலும் சரி நான் முதலமைச்சராக இருக்கும் வரை, அதாவது அவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட முதலமைச்சர் இது பொறுப்பு முடிய போது, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நான் இருக்கிற வரை நான் இதை அனுமதிக்க மாட்டேன். அப்புறம் நீங்க இருக்கும்போது எப்படிங்க நீட்டு நடக்குது? நீங்க இருக்கும்போது எப்படிங்க இவ்வளவு சட்டத்திட்டங்களை மத்திய அரசாங்கம் கொண்டு வருது? நீங்க இருக்கும்பொழுது எப்படிங்க இல்லம் தேடி கல்வி இங்க வருது? நீங்க இருக்கும்பொழுது எப்படிங்க பிஜேபி உள்ள வருது? இது பல கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அவர் இருக்கிற வரை அது நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அதை வந்து நம்ம உத்தரவாதமாக ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறிதான். ஏன்னா இவங்க ஏற்கனவே நீட் நாங்கள் வந்த பிறகு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், நான் வந்த பிறகு நீட்டை வந்து இங்கே யாராவது நடத்திட முடியுமா, அதெல்லாம் எப்படி செய்யணும், எப்படி அந்த நீட்டை தடை பண்ணணுங்கிறது வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கிற ஒரு முதல்வரால் தான் முடியும்னாரு. ஆனால் இன்னைக்கு நீட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்கு, நீட்டு பரீட்சைக்கு மாணவர்கள் பரீட்சை எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல நிலைப்பாட்டை இதுலையும் எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? நீட்டுக்காக கையெழுத்து போட்டாங்க. இளைஞரணி மாநாடு நடத்துறேன்னு சொல்லி திமுக கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர்ட்ட கையெழுத்து வாங்கி கடைசியில் அதை அந்த மேடையிலே குப்பையில பறக்க விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி நீட்டுக்கு எதிராக இவங்க வலுவாக போராடினாங்க. அதுபோல டங்ஸ்டன் இதுக்கு நிறுவனத்துக்கு எதிராக, டங்ஸ்டன் எடுக்கிற அந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக இவங்க உறுதியாக நிற்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். ஆனால் விவாதம் நடக்கும் பொழுது நேற்று விவாதத்தில் edappadi பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். பிப்ரவரி மாதமே இதற்கான அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க ஒன்றிய அரசு. இந்த மாதம் இந்த பத்து மாத காலம் நீங்க என்ன பண்ணீங்க? அதாவது edappadi பழனிசாமி என்ன கேட்கிறாருன்னா, பத்து மாசமா உட்காந்து பல்லு குத்திக்கிட்டு இருந்தியா இல்ல பக்கோடா தின்னுக்கிட்டு இருந்தியா, பத்து மாசமா எங்க போன அப்படிங்கிற கேள்வியை edappadi பழனிசாமி வைக்கிறார். அதுக்கு எதிர்த்தரப்புல துரைமுருகன் அவர்கள், அவர் வந்து அது என்ன என்ன துறை, அது நீர்ப்பாசனத்துறை, அவர் வந்து அவர் வந்து பேசுறாரு. அவர் பதில் பேசும் பொழுது நாங்கள் வந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், நாங்கள் கடிதம் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதுக்கு edappadi பழனிசாமி மறுபடியும் ஒரு கேள்வி எழுப்புறாரு, நீங்க கடிதம் எழுதுறது எதிர்க்கட்சிகளுக்கு ஏன் தெரியல? நீங்கள் அந்த கடிதத்தினுடைய சரத்துல மத்திய ஒன்றிய அரசாங்கம் அக்டோபர் மாதம் சட்டம் ஏற்றி நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அந்த நவம்பர் மாதம் அனுப்பின கடிதத்துக்கு நீங்க பதில் கடிதம் அனுப்புறீங்க. அந்த பதில் கடிதத்திலையும் அவர்கள் அனுப்பிய கடிதத்திலையும் என்ன இருக்குங்கிறத ஏன் மக்களுக்கு நீங்க சொல்லல? சரி, மக்களுக்கு நீங்க சொல்ல வேணாம், எதிர்க்கட்சிங்கிற முறையில் இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், மக்களுடைய வாழ்விடத்தை பாதிக்கக்கூடிய திட்டம். அங்க வந்து கனிம வள சுரண்டல் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே மதுரை மாவட்டத்தை சுத்தி எக்கச்சக்க கனிம சுரண்டல்கள் நடந்திருக்கு. அப்ப இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், இதை எதிர்க்கட்சிகளுக்கு ஏன் நீங்க தெரியப்படுத்தல அப்படிங்கிற ஒரு தார்மீக கேள்வியை edappadi பழனிசாமி வைக்கிறார். இதுக்கு பதில் சொல்ல முடியாம துரைமுருகன் அவர்கள், அதெல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா, என்ன கடிதம்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் போஸ்ட்மேனை வந்து போஸ்ட்டை பிரிக்காம உங்களுக்கு அனுப்பி விட்டுருப்பேன். இதெல்லாம் ஒரு சீனியர் அமைச்சர் சொல்ற பதில, இதெல்லாம் ஒரு சீனியர் சட்டமன்ற உறுப்பினர் சொல்ற பதில பதில் நாங்கள் சொல்லலைங்க. நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் எது கடுமையாக எதிர்த்திருக்கிறோம், நாங்கள் கடுமையாக வந்து கடிதத்தில் வந்து நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அவங்க கையை பிடிச்சி காலை பிடிச்சி குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயிலை பிடிச்சி காலை ஒடிச்சு ஆளை சொல்லுகிற உலகம் அப்படின்னு நாங்கள் மானே தேனே பொன்மானேன்னு போட்டு Tamil ஃப்ளூவன்சியில் ஐயா மு க ஸ்டாலின் அவருக்கு தெரிஞ்ச தமிழில், அதான் அந்த முந்திரி தோப்புங்கிறதுக்கு மந்திரி தோப்புன்னு படிச்சார்ல, அந்த மாதிரி முந்திரி தோப்புக்கு பதிலாக மந்திரி தோப்பு அப்படின்லாம் எழுதி அது வந்து மந்திரிகளுடைய இடம்லாம் நிறைய வருது, அதனால இதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு கடுமையான அழுத்தத்தை கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் சொல்லாம நாங்கள் அனுப்பினதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கும் edappadi பழனிசாமி மறுபடியும் ஒரு கேள்வி வைக்கிறார். உண்மையிலுமே நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் நேற்று பேசினதுல edappadi பழனிசாமியோட ஸ்கோரிங் வேற லெவலாக இருந்துச்சு. அதை பின்னாடி தவிடுபடி ஆக்கிட்டாங்கன்னு வைங்க, அது அவரே வாயை கொடுத்து மாட்டிட்டாப்ல. அப்படி edappadi பழனிசாமி என்ன சொல்றாரு, நீங்க கடிதம் எழுதுவதன் மூலியமாக இல்ல கோரிக்கை வைப்பதன் மூலியமாக என்ன மாற்றத்தை நிகழ்வித்திர முடியும்? நீங்க பத்து மாத காலம் இதில் அமைதியாக இருந்துட்டீங்க, பத்து மாத காலத்துக்கு முன்பாகவே இதில் செயல்பட்டிருந்தா இந்த திட்டத்தை அன்னைக்கே ரத்து பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அவங்க அவையை முடக்கிற அளவுக்கு ஏன் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கல அப்படின்னு ஒரு முத்தாய்ப்பான ஒரு கேள்வியை, முத்தாய்ப்பான ஒரு வார்த்தையை edappadi பழனிசாமி முன்வைக்கிறார். இதுக்கு பதில் சொல்ல முடியாம துரைமுருகன் தையா முய்யான்னு கத்துறாரு. நாங்க வந்து இருக்கிற வரைக்கும் நடக்காது, நாங்க செய்ய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு உட்கார்றாரு. அப்ப அது ஒரு பெரிய வாதமாக மாறுது. edappadi பழனிசாமி ஒரு பக்கம் கோபமாகறாரு, இன்னொரு பக்கம் கை நடுக்கம் கால் நடுக்கம் உள்ள ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவரும் கோவப்பட்டு எந்திரிக்கிறாரு. அவர் கோவப்பட்டு எந்திரிச்சு, நாங்க வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிட்டோம், நாங்க வந்து இதை நடக்க விட மாட்டோம், எங்களுக்கு இதெல்லாம் வந்து நாங்க செய்ய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்கார்றாரே தவிர edappadi பழனிசாமி கேட்ட கேள்விக்கு பதில் அவர்கள்ட்ட இல்ல. நாடாளுமன்றத்தில் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக கூட்டணியை சார்ந்தவர்கள் நாடாளுமன்றத்துக்கு போறாங்க. அங்க இந்த சட்டத்திற்கு எதிராக அவர்கள் பேசிய ஒரே ஒரு காணொலியை அவர்கள் காட்ட முடியுமா? அரிட்டாப்பட்டியில மக்கள் போராடுறாங்க. இப்ப இந்த நவம்பர் மாசம் போராடுறாங்க. நவம்பர் மாசம் அவர்கள் போராடிய பிறகு அங்கே நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பித்த பிறகு அங்க சு வெங்கடேசன், மதுரை பாராளுமன்ற உறுப்பினர், மதிப்புக்கு மரியாதைக்கு முறை அண்ணன் சு வெங்கடேசன் அவர்கள் அங்க பேசுறாரு. அரிட்டாப்பட்டியை பாதுகாருங்க, அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்பாட்டு, அது ஒரு பயாலஜிக்கல் ஸ்பாட்டு, அது வந்து எக்கலாஜிக்கல் ஸ்பாட்டு, அந்த ஸ்பாட்ல போய் நீங்க ஸ்பாட் பண்ணி இந்த இதெல்லாம் எடுக்கிறேங்கிறீங்க, டங்ஸ்டன் எடுக்கிறேங்கிறீங்க, இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? அந்த மக்களை பாதுகாக்கணும், அந்த இடத்தை பாதுகாக்கணும், அது புது புராதன சின்னங்கள் நிறைந்த இடம், அந்த இடத்தை பாதுகாக்கணும்னு இப்ப பேசினாரு. ஆனா அந்த சட்ட வரைவு வந்ததுல இருந்து பிப்ரவரி மாதம் இந்த மதுரை அரிட்டாப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற பதினோரு கிராமங்கள்ல டங்ஸ்டன் எடுக்க போறோம், அதுக்கு நாங்க டெண்டர் விட போறோம்னு மத்திய அரசு அறிவிச்சப்போ முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினரும் எங்க போனீங்க? அதுக்கப்புறம் ஒரு கூட்டத்தொடர் நடந்துச்சு, பட்ஜெட் மீதான கூட்டத்தொடர் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்தீங்க நிறைய. இப்ப இதுவுமே இந்த இதுவுமே சு வெங்கடேசன் அவர்கள் தனிநபர் தீர்மானமாக கொண்டு வந்து தான் அதை வந்து அவர் பேசினார் அரிட்டாப்பட்டி விஷயத்தை. ஆனா முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? பத்து மாத காலம் உட்காந்து பல்லாங்குழி ஆடினீங்களா, இல்ல பக்கடா தின்னுட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்டா, திமுகவில் இருக்கிற சில ஹைனாக்கள் கூட்டம் வந்து தம்பிதுரை ஆதரிச்சிட்டாரு. edappadi பழனிசாமி வாயை கொடுத்து மாட்டினது அதில் தான். தம்பிதுரை பாராளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து நியமன எம்பியா இருக்கிறவர். அந்த நியமன எம்பியா இருக்கிற தம்பிதுரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் கனிம வள சுரங்க திட்டம் கொண்டு வரும்போது, சட்ட திருத்தம் கொண்டு வரும்பொழுது அதை ஆதரிச்சு பேசின அந்த காணொலியை எடுத்து எல்லாரும் பகிர்றாங்க. பகிர்ந்து இந்த மாதிரி அடிமை edappadi பழனிசாமி இது இந்த மாதிரி ஏமாத்திட்டாரு, மக்களினுடைய நலனுக்கு எதிராக அவர் செயல்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி தம்பிதுரையினுடைய காணொலியை எடுத்து போடுறாங்க. தம்பிதுரை அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. நான் சட்ட திருத்தத்தை ஆதரிச்சேனே தவிர அதை மதுரை அரிட்டாப்பட்டில் எடுக்கிறதுக்கு நான் எந்த இடத்துலையும் வந்து நான் உத்தரவு தெரிவிக்கல, இல்லை நான் ஆதரவு தெரிவித்து பேசல அப்படின்னு தம்பிதுரை அவர்கள் சொல்றாரு. என்ன இருந்தாலும் அது வந்து செஞ்சது தப்பு தான், சட்ட திருத்தத்தை ஆதரிச்சிருக்க கூடாது, சட்ட திருத்தத்தை எதிர்த்திருக்கணும். அது edappadi பழனிசாமி மீதும் அதிமுக மீதும் தம்பிதுரை மீதும் இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா அவர் ஆதரிச்சு பேசின காணொலி வந்துச்சு, திமுக எதிர்த்து பேசின காணொலி ஏன் வரல? ராஜ்யசபா எம்பி இருக்கிறாங்க, பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிகள்ல பன்னெண்டு பேர், அதிமுக கூட்டணி கட்சிகள்ல வெறும் நாலு பேர் தான். பாமக ஒரு ஆள், இன்னொரு ஆள் ஒரு ஆள். அப்ப கிட்டத்தட்ட ஆறு பேர் எதிர்த்தரப்புல இருக்காங்கன்னு வச்சுக்கோ. நீங்க பன்னெண்டு பேர் இருக்கீங்க. ஆறு பேர்ல ஒருத்தர் தம்பிதுரை பேசினது ஆதரவாக பேசினது, ஆதரிச்சு பேசினா அந்த காணொலி வெளியே வருது. ஆனால் எதிர்த்து பேசின ஒருத்தர் குரல் கூட வரலையே. அப்ப எதிர்த்து நீங்க பேசல, நீங்க எதிர்த்து வாக்களிக்கவும் இல்லை, அமைதி காத்துட்டீங்க. கேட்டா இங்க இருக்கிற சில ஹைனாக்கள் கூட்டம் அதுலயும் ஒண்ணு சொல்லுது, எதிர்த்து வாக்களிச்சிட்டா மட்டும் அது நிறைவேறிடுமா? அது எப்படி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் வந்து அதிகமாக அவங்க தான் கையில் வச்சிருக்காங்க. பிஜேபியுடைய கூட்டணி, பிஜேபி கட்சிக்காரர்கள் அவங்க வந்து எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறாங்க. நீ எதிர்த்து வாக்களிச்சாலும் அதுல ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை இல்லை வெங்காயம். அப்புறம் எதுக்கு பாராளுமன்றத்துக்கு போற? பாராளுமன்றத்தை முடக்க வேண்டியதானே? எதிர்கட்சிகள் நாங்கள் இவ்வளவு பேர் சேர்றோம், இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைத்து உண்மையிலுமே என்ன பண்ணியிருக்கணும், பிப்ரவரி மாதம் அறிவிப்பு வந்த பிறகு அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும் பொழுது இந்த மாதிரி மக்கள் நலனை பாதிக்கக்கூடிய, மக்களுடைய இடங்களை பாதிக்கக்கூடிய, பல்லுயிர் பெருக்கத்தை பாதிக்கக்கூடிய இந்த மாதிரி கனிம வள திட்டங்களை, திருத்த சட்டங்களை நீங்கள் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு எல்லா கட்சிகளும் இந்தியா கூட்டணி ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் தான் ஒன்று சேருவீங்க, மக்கள் நலனுக்காக ஒன்று சேர்ந்து பேச மாட்டீங்களா? மக்கள் நலனுக்காக எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து நீ பாராளுமன்றத்தை முடக்கி இருந்திருந்தா இந்த அறிவிப்பை அப்பயே திரும்ப பெற்றிருப்பாங்கல்ல. அந்த அறிவிப்பை ஏன் அப்ப நீங்க திரும்ப பெற வைக்கல, ஏன் அழுத்தம் கொடுக்கல? முப்பத்தொன்பது பிளஸ் இது ஒரு பன்னெண்டு, கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு பேர் இருக்கீங்க. இந்த ஐம்பத்தோரு பேரும் ஏன் பாராளுமன்றத்தை முடக்கல அப்படிங்கிற கேள்விக்கு திமுகவினுடைய உண்மை விசுவாசிகள், உண்மை அடுவரடிகள் இதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு எண்ணிக்கையின் அடிப்படையில் அவன் கூட இருக்கிறான், எண்ணிக்கையின் அடிப்படையில் நாங்கள் கம்மியா இருக்கிறோம், அதெல்லாம் தெரிஞ்சுதான்ப்பா நீங்க பாராளுமன்ற வேட்பாளராக நின்னீங்க, அதெல்லாம் தெரிஞ்சுதானே இன்னைக்கு பாராளுமன்றத்தில் போய் பேசிட்டு இருக்கீங்க, அது தெரிஞ்சுதானே அங்க போய் நீங்க சண்டை போடுறீங்க. மற்ற விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட தெரியுது, மற்ற விஷயத்துக்கெல்லாம் பேச தெரியுது, மக்கள் பிரச்சனைக்கு ஏன் பேச தெரியல நாடாளுமன்றத்தில்? அப்ப நாடாளுமன்றத்தில் திமுகவினுடைய உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பிரச்சனை ஆரம்பமான பொழுது பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு இப்ப நவம்பர் மாதம் மக்கள் போராடிய பிறகுதான் அதை பேசுறாங்களே தவிர அதுக்கு முன்பாக யாரும் பேசல. பேசாததுக்கு காரணம் என்னன்னா அதுதான் பேக்கரி டீலிங். பின்னாடி அப்படி திரை மறைவுல இருந்து எல்லா வேலையும் செய்கிறது. மக்கள் இன்னைக்கு கோவப்பட்டுட்டா, மக்கள் இனிமே வாக்கு போட மாட்டான், மக்கள் இனிமே செருப்ப கழட்டி அடிப்பான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து ஆதரிச்சு நாங்கள் வந்து அதை எதிர்க்க போறோம், நாங்கள் உடனே தீர்மானம் போட போறோம். ஏன் இன்னைக்கு தீர்மானம் போடுறீங்க? சரி, அந்த தீர்மானத்தில் என்ன சொல்லியிருக்கீங்க? டங்ஸ்டன் கனிமத்தை மதுரையில் எடுக்கக்கூடாது, அரிட்டாப்பட்டியில் எடுக்கக்கூடாது அப்படின்னு தானே சொல்லியிருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கேயும் கனிம வளங்களை எடுக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதிக்காதுங்க. எங்களுக்கு போதுங்க, இது வரைக்கும் நாங்கள் கொடுத்து கொடுத்து ஓஞ்சதெல்லாம் போதும். ஏற்கனவே தாது மணல் திருட்டு, அங்கிட்டு ஒரு பக்கம் கன்னியாகுமரியில் மணல் திருட்டு, இப்படி நிறைய நடந்துகிட்டே இருக்குது. அங்கேருந்து நீங்கள் கனிமம் எடுக்கிறோம், யுரேனியம் எடுக்கிறோம், இதை எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம்னு நீங்கள் எல்லாத்தையும் திருடிக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால இனிமேல் எங்களால் கொடுக்க முடியாது. கனிம வளத்தை தமிழ்நாட்டில் இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு தான் நாங்கள் கொடுக்க முடியாது. அந்த சட்ட திருத்தத்தையே நாங்கள் எதிர்க்கிறோம். சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறோம்னு தீர்மானம் போட்டிருக்காங்களா? இல்லை, இந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்களா? ஆனால் சட்ட திருத்தத்தை இவங்க எதிர்க்க முடியாதா? ஏன் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்ப முடியாதா? நீட்டுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து நீட்டு பரீட்சை இந்தியா முழுக்க அவங்க கொண்டு வர்றாங்க. அதுல நீட்டுக்கு எதிராக, அந்த நீட்டை கொண்டு வந்ததுக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இங்கிருந்து இவங்களால அனுப்ப முடியுது. ஆனால் இந்த கனிம திருத்த சட்டம் இருக்குதுல்ல, இந்த திருத்த சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் ஏன் நிறைவேற்ற முடியல? ஏன்னா கமிஷன் போயிடும், அதை செய்யணும்னு அவங்களுக்கு நோக்கமும் இல்லை. அப்ப இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி, இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, மேகலை மணிமேகலை இதை பாரு மேகலை, ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி மக்களுக்கு எதிராக, குறிப்பாக மதுரை மாவட்ட மக்களுக்கு எதிராக ரெண்டு கட்சியும் ஒன்றா தான் நிற்கிது. திமுகவும் ஒன்றா தான் நிற்கிது, அதிமுகவும் ஒன்றா தான் நிற்கிது. ரெண்டு பேரும் அங்கிட்டு அங்கிட்டு நின்றுக்கிட்டு மாறி மாறி சொல்லிக்கிறாங்க. நீ வந்து ஆதரவு தெரிவிச்சது தெரியாதா? நீ பத்து மாசம் சும்மா இருந்தது தெரியாதா? நீ வந்து அங்கே போய் வாக்களிச்சது தெரியாதா? நீ வாக்களிக்காம வெளிநடப்பு செஞ்சது தெரியாதா? அப்படின்னு ரெண்டு தெய்வங்களும் மாறி மாறி உண்மையை சொல்லிக்கிறீங்க. இதுல கடைசியா நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டை, இங்க இருக்கிற கனிமங்களை சூறையாடி வெளிநாடுகளுக்கு, மற்ற மாநிலங்களுக்கு, மற்ற modi வளர்வதற்கு, பாஜக வளர்வதற்கு, இந்தியா வளர்வதற்கு இவங்க இழிச்ச வாயங்களா மாட்டிட்டாங்க. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி கனிமங்கள் இருக்கா? வேறு எந்த மாநிலத்திலும் இல்லையா? இதை விட நல்ல மாநிலம் கேரளா பக்கத்தில் இருக்கு, அங்க போ, இன்னும் இயற்கை சூழல் அதிகமா இருக்குது, அங்கே போய் நீ கை வச்சிரேன் பார்ப்போம். டங்ஸ்டன் நாங்க கனிமம் எடுக்க போறோங்க, இந்த கனிமத்தை நான் எடுக்க போறேங்க அப்படின்னு கேரளாவில் போய் கை வை, ஆந்திராவில் போய் கை வை பார்ப்போம், கர்நாடகாவில் கை வை, சரி இதெல்லாம் அப்படி மகாராஷ்டிராவில் போய் கை வை, அங்கெல்லாம் நீங்க செய்வீங்களா? இங்கிருந்து நீ மேற்கு தொடர்ச்சி மலை நீண்டு அங்க வரைக்கும் போகுது இல்ல, அங்கே போவேன், நீ எங்கிட்டு நீ கையை வச்சுப்பாரு. அப்போ எங்க கை வச்சா எவனும் கேட்க மாட்டான். தலைவன் இல்லாத நாடு இந்த நாடு, இங்க சரியான தலைவர்கள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் இந்த வேலையெல்லாம் செய்யறான். அதை வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து தலையாயை காத்துருவோம், இந்த மக்களை காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய தலையாய கடமை, அந்த கடமையை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு யாரு ஐயா ஸ்டாலின் உட்காந்து விளக்கம் பேசிட்டு இருக்காரு. ஐயா முதலமைச்சர் ஐயா, நீங்க பிப்ரவரி மாசமே நீங்க இதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்திருக்கலாங்க ஐயா. பிப்ரவரி மாசமே நீங்க இதுக்கு எதிராக போர்க்குரல் கொடுத்துருக்கலாங்க ஐயா. உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுவும் உங்களுடைய தங்கை கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு அடிக்கடி போய் விவாதம் நடத்தக்கூடியவங்க. அண்ணன் திருச்சி சிவா இருக்காருல்ல, அவர் நல்ல ஆகச்சிறந்த பேச்சாளர், அவர் நல்ல அருமையாக பேசக்கூடியவர். அவங்களெல்லாம் விட்டு நீங்கள் அப்பயே பேசியிருந்திருக்கணும். அப்போ பேசாமல் விட்டுட்டு இன்னைக்கு வந்து மக்களுக்காக நிற்பது போல தயவு செய்து முதலை கண்ணீர் வடிக்காதீங்க. உங்க முதலை கண்ணீரை நம்புவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் கூமுட்டைகள் இல்லை.
தலைகள் சிதற அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதற.